யஜுர்வேதத்துடைய நாற்பதாவது அத்தியாயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் வரும். நான் பல தடவை இந்த இந்த மந்திரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். தேன தியக்தேன புஞ்சீதா மா கிருதஹ கஸ்ய ஸ்வித்தனம். இறைவன் சொல்கிறாரு கஸ்ய ஸ்வித்தனம். இது வந்து பரமாத்மாவுடைய ரொம்ப டாப் கிளாஸ் நாலேஜ், டாப் கிளாஸோட டாப் கிளாஸ் நாலேஜ் இது. நம்ம வந்து ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கணும். கஸ்ய ஸ்வித்தனம், உங்ககிட்ட இருக்கிற பணம், உங்ககிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி, உங்ககிட்ட இருக்கிற செல்வங்கள், வீடு, மனைவி, மக்கள், புருஷன், யாருடையது? உன்னோடது கிடையாது, உன்னோடது கிடையவே கிடையாது. அதனால தேனு தியக்தேன புஞ்சீதா. புஞ்சிதானா வந்து போகம் பண்ணுறது. நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து நம்ம சது உபயோகம் பண்ணோம், அது பேர் தான் புஞ்சிதா. தேனு தியக்தேன, தியக்தேனா தியாகத்தின் அடிப்படையில், தியாகத்தின் மனப்பான்மையில். நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம். வீடு வந்து நம்ம வாடகை வீட்டில் இருந்தால் நமக்கு மனசுக்குள்ளே எப்போ என்ன எப்பொழுதுமே என்ன எண்ணம் இருக்கும், இது வந்து என்னுடைய வீடு இல்லை, இது வந்து வாடகை வீடு. நம்ம ஆனந்தமாக இருப்போம், நம்மளுடைய வீடு மாதிரி தான் இருப்போம் வாடகை வீட்டில் இருந்தாலும். பட் ஆனால் நமக்கு தெரியும் மனசுக்குள்ளே இது ஏன் வீடு கிடையாது, இது ஓனருடைய வீடு, மாதம் மாதம் ரெண்ட்டு கட்டணும், ஓனருடைய வீடு. அதே மாதிரி நினப்பில் இந்த உலகத்தில் நம்ம வாழணும். ஏன்னா இது நம்மளுடைய உடம்பு கிடையாது, இது நம்மளுடைய உலகம் கிடையாது, இறைவனுடைய உடம்பு, இறைவனுடைய உலகம். ஸோ இந்த உலகத்தில் இந்த உடலில் நம்ம இருக்கும்போது வேதிக சுப காரியங்களை செய்யணும். அதில் ஒரு மிக முக்கியமான சுப காரியம் வந்து வரி கட்டுறது. ஒவ்வொரு நாட்டில் வந்து ஒவ்வொரு கான்ஸ்டியூஷன், அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்கவுங்க ரூல்ஸு, டேக்ஸ் ரூல்ஸு. நம்ம நாட்டுக்கு வருஷம் வருஷம் பட்ஜெட் வரும், வருஷம் வருஷம் டேக்ஸ் ரூல்ஸ், டேக்ஸ் மாறும், ஸ்லாப் மாறும், டேக்ஸ் மாறும், பேஸ்ட் ஆன் எக்கானமி. அது வந்து அந்த நாட்டுடைய அரசாங்கம் முடிவெடுக்கிறாங்க, இவ்வளோ டேக்ஸ் நம்ம கட்டணும். ஆனால் நம்மளே வந்து சரி இந்த இந்த அரசாங்கத்தில் இருக்கிற அரசாங்க அதிகாரிகள், இந்த மினிஸ்டர்ஸு, இவனுங்க இவங்கெல்லாம் வந்து லஞ்சம் வாங்கி மக்களுடைய பணத்தை கொள்ளடிக்கிறாங்க, அதனால் நான் எதற்காக வரி கட்டணும் அப்படிங்கிற யோசனை வந்துட்டா, இப்போ சப்போஸ் அந்த மாதிரி யோசனை வந்துருச்சு, நான் வரி கட்டாமல் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சாக்கு போக்கு தான், இது உண்மை கிடையாது. முப்பது பர்சன்ட் நான் வரி கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய இன்கம், ஆனுவல் இன்கம் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம்னு வச்சுக்கோங்களேன். நான் முப்பது பர்சன்ட் கட்டணும்னா நான் கட்டி தான் ஆகணும்.
இல்லை இல்லை நான் முப்பது பர்சன்ட் கட்டுறேன்னா என்னுடைய பத்து லட்ச ரூபா இல்லாட்டி எட்டு லட்ச ரூபா நான் டேக்ஸ் கட்டுறேன் வருஷத்துக்கு. அந்த எட்டு லட்ச ரூபா வந்து வே வேறு எவனோ கொள்ளடிச்சிட்டு போகிறான், அவனுடைய சுகத்துக்காக நான் எதுக்கு டேக்ஸ் கட்டணும்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஃபெசிலிட்டியும், முக்கியமாக இராணுவ ஃபெசிலிட்டி, நீங்கள் இராணுவ ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணுறீங்களா இல்லையான்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணுறோம். நம்ம நாட்டு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நம்ம நாட்டை வந்து இராணுவம் காப்பாற்றுறது. இராணுவத்தில் இருக்கிறவங்களுடைய சம்பளம் நம்மளுடைய டேக்ஸ்னால் ப கட்டப்படுறது. நம்ம வந்து வெறும் இந்த மினிஸ்டர்கள் கொள்ளடிக்கிறாங்க மட்டும்தான் பார்க்குறோம். மற்ற எந்தெந்த சேவைகள் நாட்டுக்காக என்னென்ன சேவை நடக்கிறது, அந்த சேவைக்கு உரிய அந்த சம்பளம் வந்து நம்மளுடைய டேக்ஸ்லேருந்து போகிறது. ஸோ அதனால் நம்ம வந்து வெறும்னு ஒருத்தன் கொள்ளடிக்கிறான் அதனால நான் டேக்ஸ் கட்ட மாட்டேன் அப்படிங்கிற ரீசனிங்கில் வர்றது ரொம்ப தப்பு. ஸோ நம்ம நாட்டில் நம்ம குடிமகனாக இருந்தால் டைமுக்கு டேக்ஸ் கட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் டேக்ஸ் நான் வரி கட்டலை, அந்த வரி கட்டாமல் இருக்கிற பணம் வந்து இப்போ நான் வரி கட்டுற ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் வந்து ஏழரை லட்சம் எட்டு லட்சம் வரி கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், எட்டு லட்ச ரூபா நான் வரி கட்டலை. ஏன்னா கம்பெனி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், கம்பெனியில் வேலை பார்த்தா அவனே பிடிச்சின்ட்ருவான், அவனே பிடிச்சிட்டு அவனே எல்லாம் பண்ணிவிடுவான். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா நானே போய் வரி கட்டணும், நானே செல்ஃப் டிக்ளரேஷன் பண்ணணும் இன்கம் டேக்ஸ்க்கு. இதுதான் என்னுடைய வருமானம், இதுதான் பேங்க்கில் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, இவ்வளோ வருமானம் இருக்குது, இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. நான் இந்த வருஷத்துக்கு நம்ம நாட்டுடைய வரி அந்த திட்டம் படி நான் இவ்வளோ வரி கட்டணும்னு நானே டிக்ளேர் பண்ணி வரி கட்டணும். சப்போஸ் நான் வரி கட்டலைன்னா அந்த பணம் என்னுடைய இன்கமாக மாறிடும். அந்த பணத்தை வந்து நான் என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஒரு கண்ணோட்டத்தில் ஏழரை லட்ச ரூபா நான் டேக்ஸ் கட்டணும் வருஷத்துக்குன்னா, ஸோ ஏழரை லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு நான் டேக்ஸ் கட்டலைன்னா அந்த ஏழரை லட்ச ரூபா என்கிட்ட இருக்கக்கூடிய ம பணம் வந்து கருப்பு பணம், அதுக்கு பேர் black money தான். பட் இருந்தாலும் அந்த செவன் அண்ட் ஆஃப் லேக்ஸை நான் உபயோகம் பண்ணிக்கலாம், என்னுடைய செல்ஃபுக்காக பண்ணிக்கலாம். சில பேருக்கு சிந்தனை வரும், இந்த ஏழரை லட்ச ரூபா இந்த எட்டு லட்ச ரூபா நான் வந்து தானம் பண்ணலாமே, ஏழை மக்களுக்கு நான் தானம் பண்ணலாம், இல்லாட்டி வேதிக பண்டிதர்கள், உண்மையான ஆச்சாரியர்கள், பிரம்மச்சாரிகள், இறைவனை நோக்கி நடக்கும் சன்னியாசிகள், அவங்களுக்கு நான் தானம் பண்ணலாமே, அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணலாமே, எதற்காக நான் வரி கட்டணும்னு சில பேருக்கு யோசனை வரலாம். அந்த யோசனை தப்பான யோசனை. வரி கட்ட வேண்டிய பணத்தை வந்து நம்ம வரி கட்டணும். அதை தவிர மீதி இருக்கு பாருங்க, அந்த பணத்துல இருந்தால் நம்ம மற்ற சிந்தனை கொண்டு வரணும். சாரி, நான் ஆசிரமத்தில் இருக்கேன், இங்கே பசங்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் சத்தமாக இருக்கும். ஸோ பேலன்ஸ் இருக்கிற பணத்தை வந்து இப்போ சப்போஸ் என்னுடைய income thirty five lakhs forty lakhs seven and half lakhs நான் வரி கட்டுறேன், நான் ஜஸ்ட் கால்குலேஷன் சொல்கிறேன். மீதி இருக்கிற முப்பது லட்சத்தில் என்னுடைய குடும்பம் ஓட்டணும், நான் இஎம்ஐ கட்டணும், கார் இஎம்ஐ அது இதெல்லாம் போக என்கிட்ட மீதி எவ்வளோ இருக்கோ அந்த பணத்தின் மூலமாக நான் வந்து மத் எனக்கு நான் வந்து சேவை செய்யணும். இதுதான் தர்மம், இதுதான் வேதிக தர்மம்.
நான் வந்து சர்க்காருக்கு நான் வரி வரி கட்டாமல் அந்த பணத்தை சேர்த்து சேர்த்துண்டு அந்த பணத்து மூலமாக நானே தான தர்மம் பண்ணுறேன், இது நியாயமா அநியாயமானா இது அநியாயம். இது வந்து நம்ம நாட்டை வந்து காப்பாற்றுற அந்த இராணுவ வீரர்கள் வீரர்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி கொடுக்குறோம் போலீஸ்க்கு, சென்ட்ரல் வந்து இராணுவத்துக்கு சேலரி கொடுக்குறோம், ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்குது, ரோடு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேலரி போகிறது. டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் சேலரி எப்படி போகிறது? ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, பட் கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ரொம்ப கம்மி. ஸோ அவங்களுக்கும் டேக்ஸ் பேயர்ஸ் மணி மூலமாக தான் அவங்களுக்கும் ஃபீஸ் போகிறது. ஸோ நம்ம ஃபீ நம்ம வந்து வரி கட்டுறது வந்து நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய சேவை. நம்மளுடைய பணம் சேவாகிறது, அந்த பணத்தை வச்சு நான் வந்து நல்ல காரியம் பண்ணலான்னு யோசிக்கிறது வந்து தப்பான யோசனை. ஸோ அதனால தான் இந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேனு தியக்தேன புஞ்சீதா மாகிருத கஸ்ய ஸ்வித்தனம். நம்ம இறைவனுடைய தனம், இன்ஃபேக்ட் வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு, ஒரு இறைவன், ஒரு ஆச்சாரியர், ஒரு ராஜா, நாட்டுடைய நாட்டை ஆளும் ராஜா, இந்த மூணு பேரையும் நீ ஈக்குவலாக பார்க்கணும். பட் நாட்டுடைய நாட்டை ஆளக்கூடிய ராஜா வேத வித்வானாக இருந்தால் மட்டுமே. நம்ம நாட்டை ஆளக்கூடிய ராஜா இல்லாட்டி வெளிநாட்டை ஆளக்கூடிய ராஜா வேத வித்வான்கள் இல்லை. பட் இருந்தாலும் வரி கட்டாமல் நம்ம இருந்தால் அது மகா பாவம், நம்ம செய்ய நம்ம நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஸோ அதனால் தயவு செஞ்சு வரி கட்டாமல், நான் எதற்காக இந்த டாபிக் போட்டேன்னா சில கொஸ்டின்ஸ் வருது, நேற்று கூட வந்தது, பட் இதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கு. என் மனசில் நான் சின்ன வயசில் இருக்கும்போது, சின்ன வயசுனா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி மாறும்பொழுது இந்த வரி மாறிடும். நான் ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி மாறினேன். அப்போ மாறும்பொழுது என்னுடைய டேக்ஸ் அவன் பிடிச்ச ஓவரால் டேக்ஸ் கம்மி, என்னுடைய இன்கம் அதிகம், டேக்ஸ் கம்மி. பட் ஸோ நான் செல்ஃப் டிக்ளேர் பண்ணி extra I think fifty seven தௌசண்டோ eighty sixty தௌசண்டோ கட்டணும் டேக்ஸு. அது கால்குலேட் பண்ணால் நியாயப்படி கட்டணும். சிக்ஸ்டி தௌசண்ட்ங்கிறது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பர்சனுக்கு ரொம்ப அதிகமான அமௌண்ட். சிக்ஸ்டி தௌசண்ட் ஜூலை ஜூனுக்குள்ளே கட்டணும் இல்லை ஜூலைக்குள்ளே கட்டணுங்கிறது பெரிய அமௌண்ட்டு. பட் இருந்தாலும் என்கிட்ட சேவிங்ஸ் இருந்து அந்த சேவிங்ஸ்லேருந்து நான் சிக்ஸ்டி தௌசண்ட் எடுத்து கட்டினேன். ஏன்னா ஏன்னா நான் ஏமாற்றக்கூடாது. நான் ஒருத்தனை ஏமாத்தினேன்னா நான் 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 நம்மளுடைய கவர்மெண்ட்டை நான் ஏமாற்றினாலும் சரி, ஒரு இண்டிவிஜுவல் நபரை நான் ஏமாற்றினாலும் சரி, நான் ஒரு ரூபா ஒருத்தன்கிட்டேருந்து நான் ஏமாத்தினேன்னா எனக்கு பின்னாடி ஒரு கோடி ரூபாய்க்கு நஷ்டம் வரும். அது பண ரூபமாக வரும், உடம்பு ரூபமாக வரும், சோக ரூபமாக வரும், ஏதோ ரூபமாக வரும். ஸோ யாரையும் எப்பொழுதும் ஏமாற்றக்கூடாது. ஸோ வரி கட்டாமல் இருப்பது நம்மளே நம்மளை ஏமாத்திக்கிறதுக்கு சமமானது. நம்மளை ஆளும் அந்த மனி மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், பிரதமர் இவங்கெல்லாம் வேத வித்வான்கள் இல்லையாக அவங்கெல்லாம் இல்லை, ஷுவராக இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. மோடி வேத வித்வான் கிடையாது, மோடி வேதாந்தி. மோடிக்கு வேதம்னா என்னன்னு தெரியாது, கரெக்ட் தான். பட்டு அந்த சர்க் அந்த சிஸ்டமில் வந்து நம்ம பணம் கொடுக்கறது மோடிக்காக கொடுக்கல, நம்ம நம்ம நாட்டுக்காக கொடுக்குறோம்.
சில பேருக்கு மூ காங்கிரஸ் பிடிக்கும், சில பேருக்கு பிஜேபி பிடிக்கும். அது என்ன சர்க்காராக இருந்தாலும் நம்ம டேக்ஸ் கட்டாமல் இருக்கக்கூடாது, டேக்ஸ் கட்டியே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அந்த நான் டேக்ஸ் கட்டாமல் இருந்தேன்னா அந்த பணத்தை வச்சு நான் நானே தர்மம் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து இது தர்மம் கிடையாது, இது அதர்மம். தர்மம் எதில் பண்ணோம்? நம் பேலன்ஸ் இருக்கிற பணத்தில் நம்ம தர்மம் பண்ணோம். உங்கள் கையில் மிஞ்சி இருக்கிற இப்போ ஐம்பதாயிரரூபா மாதம் சம்பாதிக்கிறீங்க, இப்போ அஞ்சாயிரரூபா டேக்ஸ் போடுது, நாற்பத்தஞ்சாயிரரூபாத்தில் நீங்கள் என்ன தர்மம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அந்த அஞ்சாயிரரூபாவை குறி பார்த்து நான் இதில் நானே தர்மம் பண்ணிக்கிறேங்கிறது பண்ண முடியாது. அப்படின்னா இராணுவ வீரர்களுக்கு, இந்த மற்ற அரசு அதிகாரிகளுக்கு யார் சம்பளம் கொடுக்கறது? அப்படி ஒவ்வொருத்தனும் அவன் டேக்ஸ் கட்டாமல் இருந்தானா யார் சம்பளம் கொடுக்கறது? எப்படி நாடு ஓடும்? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. எப்பொழுதுமே வந்து நம்ம இப்போ வேதத்தில் நேற்று ஒருத்தர் கேட்டார், இது இதற்கான வேத ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னு. வேதத்தில் வந்து black money பற்றிலாம் கிடையாது. வேதத்தில் இறைவன் என்ன சொல்கிறார்? ரெண்டு விஷயம் சொல்கிறார். நாட்டை ஆளும் அரசன் வந்து டேக்ஸ் எப்படி போடணும், எப்படி வந்து ஒரு பூவில் போய் அந்த தேனி உட்காருது, அந்த தேனி வந்து பூவில் உட்காரும்பொழுது அந்த பூக்கு வலிக்காது, பூக்கு தெரியாது, அந்த பூக்கு வலிக்காமல் அது தேனை உரியும். அந்த மாதிரி வந்து நாட்டை ஆளும் அரசன் வந்து டேக்ஸ் போடணும் மக்கள் மே மக்களுக்கு வந்து வலி எடு வலி இருக்கக்கூடாது. வலி எடு நம்ம நம்ம பணம் கட்டுறோம், நம்ம மேலே வந்து பாரமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் அமைக்கணும் அப்படின்னு வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு. மனு பகவானும் சொல்லியிருக்காரு டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி மனுஸ்மிருதியில். பட் இன்னி நடைமுறையில் அப்படி இருக்கானா? இல்லை, நிறைய பேருக்கு டேக்ஸ் ஹெவியாக தான் இருக்குது. டேக்ஸ் ஹெவியாக இருந்தாலும் இப்போ பட்ஜெட்டு காமிக்கிறாங்க பாருங்களேன், இவ்வளோ ரூபா இன்கம், இவ்வளோ ரூபா எக்ஸ்பெண்டிச்சர், இவ்வளோ துண்டு விழுறது. நம்ம துண்டு விழுறது ஜ எல்லா வருஷமும் துண்டு விழுறது. நம்ம டேக்ஸ் கட்டலைன்னா துண்டு விழுறது ஜாஸ்தியாகும். அந்த கேப்பு ஜாஸ்தியாச்சுன்னா நம்ம கடன் வாங்க வேண்டியிருக்கும். கடன் வாங்கினா நம்மளுடைய வேல்யூ இன்னும் கம்மியாகும். பரஸ் இது எல்லாமே இன்டர்லிங்க்டு. ஸோ நம்ம டேக்ஸ், நம்மளுடைய குடிமகனாக நம்ம வந்து ஓட்டு போடுறது, டேக்ஸ் கட்டுறது இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணணும். இதுதான் வேதிக தர்மம். ஸோ வேதத்தில் என்ன சொல்கிறாரு? அந்த அரசன் வந்து டேக்ஸ் போடும்போது அந்த அந்த எப்படி தேனி வந்து பூலேருந்து தேன் எடுக்கும்பொழுது அது பூக்கு வலிக்காமல் இருக்கும், அந்த மாதிரி மனுஷனுக்கு வலிக்காமல் இருக்கணும் அந்த பிரஜைகளுக்கு. பட் இன்றைக்கி நமக்கு வலிக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம டேக்ஸ் கட்டணும். அதே மாதிரி இறைவன் என்ன சொல்கிறாரு? நீ ஒரு நல்ல குடிமனா குடிமகனாக இருந்தால் சிறப்பான ராஜாவை தேர்ந்தெடு. உன் நாட்டில் வந்து சிறப்பான ராஜா யாராக இருக்க முடியும்? யாரோ ஒரு வேத வித்வான். இன்றைக்கி வேத வித்வான் இல்லை. So worst among best among the worst, at least அவங்களாவது தேர்ந்தெடுக்கணும். So we we have best among the worst, right? So அந்த மாதிரி தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஸோ அந்த அந்த அரசாங்கத்துக்கு நம்ம டேக்ஸ் கட்டியே ஆகணும். நம்ம டேக்ஸ் கட்டுறது வந்து ஒரு தனி நபருக்கோ தனி மினிஸ்டருக்கோ கிடையாது, தனி பார்ட்டிக்கோ கிடையாது. நம்ம டேக்ஸ் கட்டுறது நம்மளுக்கா நமக்காக. நீங்களே ஒரு சில பேர் இப்போ வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கலாம், நீங்கள் இராணுவத்தில் இருக்கலாம். நீ என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணுறாங்க சில பேர் இராணுவத்தில் இருக்காங்க, சில பேர் போலீஸில் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய சம்பளம்லாம் நம்மளுடைய டேக்ஸ் பணம் மூலமாக தான் வருது. ஸோ நம்ம டேக்ஸ் கட்டாமல் இருக்கக்கூடாது. டேக்ஸ் கட்டாயமாக கட்டணும். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டணும். அதுலேயும் வந்து ஷார்ட்கட் கண்டுபிடிச்சி ஏதாவது கம்மி பண்ணலாமான்னு யோசிக்கக்கூடாது. என்ன நியாயமோ அதை அப்படியே கட்டணும். வருஷா வருஷம் கட்டணும். இது வந்து நம்ம சங்கல்பம் எடுத்து கட்டணும். இந்த இடத்துல நமக்கு பேராசை வரவே கூடாது. மா கிருதக கஸ்ய ஸ்வித்தனம். இறைவன் சொல்றாரு, மா கிருதக, கிரீடி, கிரீடினஸ் வர, கிரீடினஸ் பண்ணனா உன்னை இந்த தனம் அழிச்சிடும், உன்னை நான் அழிச்சிடுவேன். கிரீடினஸ் பண்ணக்கூடாது. பொறாமை பேராசை படக்கூடாது. கஞ்சத்தனம் படக்கூடாது. எது நியாயமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவழிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பணம் ஒரு ரூபா நம்ம சேவ் பண்ணோன்னா அதர்ம வழியில் ஒரு ரூபாய்க்கு ஒரு கோடி ரூபா நஷ்டம் ஏற்படும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படும். அதை நம்மளால் சரி செய்யவே முடியாது. நான் வாழ்க்கையில் நிறைய கஷ்ட இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், தப்பு பண்ணியிருக்கேன். நான் வேத வழியில் வந்த பிறகு இதெல்லாம் நான் படித்து அனலைஸ் பண்ணி டேக்ஸ் கட்டியே ஆகணுங்கிற சங்கல்பம் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் சங்கல்பம் எடுக்கணும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.